ஓம் சக்தி. திருக்குறளில் நான் உணர்ந்த ஆன்மீகம் எனும் தலைப்பின் கீழ் இன்று ஒரு நிகழ்வை பதிவிடுகிறேன். அதிகாரம் 25, அருளுடைமை. அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு. குறள் 247. இக்குறளில் திருவள்ளுவர் பெருமான் குறிப்பிடும் அவ்வுலகம் என்பது யாது? அதற்கான குறிப்புகள் ஏதும் நம் முன்னோர்களால் பதிவிடப்பட்டுள்ளனவா? காண்போம். அவ்வுலகம் என கூறியுள்ள மறு உலகம் குறித்தான கருத்துக்கள் சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் அவர்களால் தெளிவாக குறிப்பிடப்பட்டு உள்ளன. தகவல் நூல் இறந்துவிட்ட நமது அன்புக்குரியவர்கள் எங்கே இருக்கின்றனர்? எழுதி அருளியவர் சுவாமி ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர். வெளியீடு யோகதா சத்சங்க சொசைட்டி ஆஃப் இந்தியா. பக்கமெண் 15. சுவாமிஜி குறிப்பிட்டுள்ளார், ஆறாவது புலனான உள்ளுணர்வின் மூலமாக மட்டுமே உணர முடிகின்ற உயிர் சக்திகள் நிறைந்த மண்டலம்தான் நான்காவது பரிமாணம். உங்களுடைய புலன்கள் ஆன்மீக ரீதியாக செம்மையடையும் பொழுது அவைகள் உள்ளுணர்வு திறனை அடைகின்றன. மேலும் நீங்கள் அந்த மறு உலகத்தை பற்றி அதிக விழிப்புணர்வு கொள்கிறீர்கள். அப்படியெனில் அந்த மறு உலகம் எங்கே இருக்கிறது? அநேகர் அது வெகு தூரத்தில் வானமண்டலத்தில் இருக்கிறது என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது அப்படி இல்லை. நான்காவது பரிமாணம் சூட்சும உலகம், சொர்க்கம் இவ்வாறு அழைக்கப்படும் அவ்வுலகம் இம்மண்ணுலகத்தை சார்ந்த அதிர்வலைக்கு பின்னால் தான் இருக்கிறது. சூட்சும கிரகங்களில் வாழ்க்கையானது சுவாசத்தையோ அல்லது உணவையோ அல்லது பிராணவாயுவையோ சார்ந்ததல்ல. இது ஒன்றும் இட்டுக்கட்டிய கற்பனை கதை அல்ல. இது என்னுடைய சொந்த அனுபவத்தில் கண்டதாகும். ஆனால் ஒருவன் வாழ்க்கையின் உயர்நிலை ஆற்றல்கள் மற்றும் விதிமுறைகளை அனுபவிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் அடைய வேண்டும். ஆன்மாவை உணர்ந்த மகான்கள் ஸ்தூல சரீரத்தில் அவதரித்தாலும் மேலுலகங்களின் நியதிகளை அவர்களால் இயக்க முடியும். நீங்கள் இவைகளை காண்பதில்லை ஆதலால் இவை உண்மையாக இருக்க முடியாது என்று நினைக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய அனுபவ எல்லையானது இறைவனின் படைப்பில் மிக மிக சிறிய பகுதிதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சாமிஜி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். தற்பொழுது நான் என் அனுபவத்தை பதிவிடுகிறேன். நான் 2015ஆம் ஆண்டு என் இல்லத்தில் தியானம் பழக தொடங்கியிருந்தேன். தியானத்தில் என் கவனத்தை எங்கள் குருதேவரின் திருவடிகளில் குவிய செய்து வணங்கி பூக்களை சமர்ப்பிப்பது. எனக்கு இவ்வாறான ஒருமுகப்படுத்தும் தியானம் மன அமைதியை தந்து வந்தது. ஒரு நாள் நான் தியானிக்கும் பொழுது இடையில் என் அகக்காட்சியில் ஒரு பெண் தோன்றினாள். சுமார் 25 வயது இருக்கும்.
பிரவுன் கலர் சேலை அணிந்து முடியினை விரித்து விட்டிருந்தாள். நான் முதலில் ஏதோ கற்பனை என ஒதுக்கினேன். ஆனால் அவள் மறுநாள் மீண்டும் தோன்றினாள். நான் கருவறை அன்னையை மனதில் பிரார்த்தித்து, அம்மா, இவள் யாரோ என்னை பின்தொடர்கிறார். முற்பிறவியில் நான் தவறிழைத்து இருந்தால் என்னை மன்னித்துவிட சொல்லுங்கள் அம்மா என்றேன். அப்பெண்ணும் அதனை கேட்டவாறு கருவறையின் மறுபுறம் நின்றாள். நான் கூறிய பின் விறுவிறு என நடந்து அருள்கூடம் நோக்கி சென்றாள். அங்கே ஆன்மீக குருவாகிய அருள் திரு அம்மா அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நானும் இவள் பின்னால் சென்று அங்கே ஓரமாக நின்று நடப்பதை கவனித்தேன். இவை அனைத்தும் என் அகக்காட்சியில் நான் கண்டு கொண்டிருக்கிறேன். அருள் திரு அம்மா அவர்கள் மௌன நிலையில் ஒரு தாமரை பூவினை எடுத்து அவள் கைகளில் தந்தார்கள். மிகுந்த மகிழ்வுடன் அதனை பெற்றுக்கொண்டு சில அடி தூரங்கள் நடந்து மறந்து விட்டாள். நான் ஒன்றும் புரியாமல் அம்மா அவர்களை வணங்கி நிற்க அம்மா அவர்கள் கூறினார்கள், உன்னால் பாதிக்கப்பட்ட ஆன்மா மறுபிறவி தந்திருக்கிறேன் என்றார்கள். பிற்பாடு நான் அவளை பற்றி தியானித்து மேலும் அறிந்தேன். அவள் மறுபிறவிக்கு செல்வதற்கு முன்பாக சந்தித்து உரையாடவும் செய்தேன். பிற்பாடு ஒரு கட்டுரையில் அவற்றை பதிவிடுகிறேன். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.